திருக்குறள் எண்பத்தி நாலு. பேதைமை. தனக்கு கெடுதியானதை ஏற்றுக்கொண்டு ஊதியமானதை கைவிடுதலே பேதைமை ஆகும். தன் ஒழுக்கத்திற்கு பொருந்தாத விஷயத்தில் விருப்பத்தை காட்டுவது பேதைமையுள் மிக்க பேதைமையாகும். செய்யத்தகாதவற்றை செய்தல், செய்யத்தக்கவற்றை செய்யாமல் இருத்தல், நன்மையை விரும்பாமல் இருத்தல், அன்பு இல்லாமல் இருத்தல் ஆகியவை பேதையின் தொழில்களாகும். நூல்களை ஓதி அவற்றின் பொருளை உணர்ந்து பிறர்க்கு எடுத்துச் சொல்லவும் செய்வான். ஆனால் தான் அந்த நெறியில் நடக்க மாட்டான். அவனே பேதையருள் பேதை ஆவான். ஏழு பிறப்பிலும் அனுபவிக்கும் நரக துன்பத்தை பேதை தன் ஒரு பிறவியில் அனுபவிப்பான். ஒழுக்க நெறி அறியாத பேதை ஒரு செயலை மேற்கொண்டால் அந்த செயல் முடிவு பெறாமல் போய்விடும். பேதையின் பெருஞ்செல்வத்தால் அவனோடு தொடர்பு இல்லாத அயலார் நன்மை அடைவர். அவனுடைய சுற்றத்தார் பசியால் வருந்துவர். பேதை தன் கையில் ஒரு பொருள் பெற்றால் பித்து பிடித்த ஒருவன் கள் குடித்து மயங்கியதைப் போல் ஆவான். பேதையிடமிருந்து பிரிந்தால் அப்பிரிவு துன்பம் ஒன்றும் தருவதில்லை. சான்றோரின் கூட்டத்தில் பேதை புகுதல் ஒருவன் தூய்மையில்லாதவற்றை மிதித்து கழுவாத காலை படுக்கையில் வைத்தது போன்றது.